வணக்கம் அன்பான சொந்தங்களே. அம்மாவை பற்றி சில வரிகள். அம்மா அகராதியில் அதன் அர்த்தம் அன்பு. ஆறறிவுள்ள மனிதர்களில் மட்டுமல்ல, உணர்வுள்ள அனைத்து உயிரினங்களிலும் அன்பிற்கு எடுத்துக்காட்டு அம்மா. அன்பென்ற உணர்விற்கு வடிவம் கொடுத்தவள் அம்மா. அம்மா ஒரு கண்ணாடி. ஆம், உன் துன்பத்தில் அழுவாள், உன் இன்பத்தில் முகம் மலர்வாள். ஆவண்ணாவின் துவக்க வார்த்தைகள் எல்லாம் சிறப்பானவை, அனைவருக்கும் தேவையானவை. அன்பு, அமைதி, அழகு, அறம், அருள், அம்மா. தன்னலமற்றவள் தாய். உன் வெற்றியை அவள் கொண்டாடுவாள். சொல்வார்கள், ஒவ்வொரு வெற்றி பெற்ற ஆணுக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாள் என்று. ஆம், தாயாக மாறிய தாரம் இருப்பாள். உலகில் விவாகரத்துக்கள் இருக்காது, தாரம் தாயாக சிந்திக்க ஆரம்பித்தாள். அம்மாவின் எதிர்பார்ப்பு இரு வார்த்தைகள் மட்டும். அது உன் முதல் வார்த்தை அவள் கேட்பது, அவளின் கடைசி வார்த்தை நீ கேட்பது. அம்மா குடும்ப உறவுகளை இணைக்கும் சங்கிலி. அம்மாவிற்கு எத்தனை அவதாரங்கள்! உணவூட்டும் போது அன்னபூர்ணி, அறிவூட்டும் போது ஆசிரியை, உன் உடல் சோர்வானால் மருத்துவர், செவிலியர், உன் மனம் சோர்வானால் தோழன், தோழி, நீ கலங்கி நின்றால் அவள் ஒரு ஆலோசகர், உன் தோல்வியில் தேற்றுவாள், உன் வெற்றிக்கு வழிகாட்டுவாள். இன்னும் எத்தனையோ அவதாரங்கள். கடவுளின் அவதாரத்தை விட இவள் தினம் தினம் எடுக்கும் அவதாரங்கள் அதிகம். கடவுளுக்கு காணிக்கை செலுத்துவதை விட அம்மாவிடம் அன்பு செலுத்துங்கள். வாழ்வில் அமைதியும் இன்பமும் நிலைக்கும். நான் சொன்ன முதல் வார்த்தை அம்மா. நான் சொல்லும் முதல் கவிதை அம்மாவிற்கு. அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்து.